திரு அய்யநாதன் சார், உங்ககிட்ட இருந்து எடுக்கிறேன். இன்று மாலை ஒரு நான்கு மணி அதற்கு முன்னர் வரை எல்லாருடைய மனநிலையும் இன்று இரவு எப்படி இருக்க போகிறதோ என்கிற எதிர்பார்ப்பு தான் இருந்தது. ஒரு பதற்றமும் இருந்தது அந்த எல்லை பகுதியில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்குமே. ஆனால் மாலை ஐந்து மணியுடன் இந்த போர் முடிவுக்கு வருகிறது என்கிற அறிவிப்பு வழியாக இருக்கிறது. இது பற்றிய உங்களுடைய முதல் கட்ட கருத்து சொல்லுங்கள்.
ஆமாம், போரை யாரும் ஆதரிக்கவில்லை, அமைதியைத்தான் நாடுகிறோம். ஆனால் இந்த நாடு தொடர்ந்து பயங்கரவாத தாக்குதலால், எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தால் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு ஏராளமான உயிரிழப்புகளை தொடர்ந்து சந்தித்து வருகிறது. இன்று நேற்றல்ல, கால் நூற்றாண்டுக்கு மேலாக. அப்படிப்பட்ட நிலையில் ஏழாம் தேதி நள்ளிரவு பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து நடத்திய operation sindoor, அந்த தாக்குதல் மிகப்பெரிய பயனை தந்திருக்கிறது. அதிலிருந்து அதற்கு பதிலடியாக பாகிஸ்தான் தொடுத்த போர் எப்படிப்பட்டது என்பதையெல்லாம் நேற்று இரவும் அதற்கு முன்னாள் இரவும் மூன்று நாட்களாக நாம் பார்த்து கொண்டுதான் வருகிறோம். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை ஒடுக்குவதுதான் இந்த தாக்குதலினுடைய நோக்கம். அந்த நோக்கம் தொடர்பாக பாகிஸ்தானிடமிருந்து நாம் எந்த விதமான உறுதியையும் பெறவில்லை. ஆனால் அமெரிக்காவினுடைய தலையீடு வந்தது. ட்ரம்ப் பேசினார், இரவு முழுவதும் பேசினார் என்று சொல்கின்றார். பேசினோம், அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். அதாவது அந்த நிலைமையை புரிந்து கொண்டு அவர்கள் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டு விட்டார்கள் என்று சொல்லுகின்றார். இதனால் என்ன விதமான பலன் நமக்கு கிடைக்கப் போகிறது என்பதுதான். இவ்வளவு தூரம் திட்டமிட்டு தாக்குதல் நடத்தி பயங்கரவாத முகாம்களை எல்லாம் அழித்து ஒரு உத்தரவாதத்தை பெற்றுக்கொண்டு போர் நிறுத்தத்தை செய்கிறோம், அதற்கு பிறகு பேச்சுவார்த்தை நடைபெறும் என்றால் அது வேறு விடயம். அப்படியெல்லாம் எதுவும் நடந்தாலும் அமெரிக்கா கேட்டுக்கொண்டது, உடனே நாம் அதை ஒப்புக்கொள்கிறோம் என்றால் இந்த பெரும் முயற்சி அப்படின்றதே வந்துட்டு பெரிய ஒரு அர்த்தமற்ற ஒன்றாக எனக்கு தெரிகிறது. அதான் நீங்க ரொம்ப நம்ம குறிப்பிட வேண்டப்பட்ட விஷயம். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா சொல்லுங்க.
அதாவது ம் அதாவது எதிர்பார்த்தது எதுவுமே முழுமையாக பெறாத நேரத்தில் போர் நிறுத்த அறிவிப்பு எப்படி வந்ததுன்னு கேட்குறீங்களா?
இல்ல, எதிர்பார்த்ததை வந்துட்டு நம்ம சாதிச்சோம்.
ம்
நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ, பயங்கரவாத முகாமுடைய எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்க அங்க இருக்கக்கூடிய பயங்கரவாதத்தினுடைய கட்டமைப்பை சிதைக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொன்ன நினைச்சோம், திட்டமிட்டோம். அது வந்துட்டு மிக அற்புதமாக திட்டமிடப்பட்டு நமது பாதுகாப்பு படையினரால் நிறைவேற்றப்பட்டது. நிறைவேற்றப்பட்டது அதோடு அது நிற்கல. அதற்கு பிறகு இது எதிர்காலத்துல தொடராதுன்றதுக்கு என்ன உத்தரவாதம்? அதுதான் என்னுடைய கேள்வி. எவ்வளவு பெரிய முயற்சி எடுத்து எவ்வளவு பெரிய தாக்குதல் நடத்தி எல்லாம் பண்ணிட்டதுக்கு பிற்பாடு பாகிஸ்தானிடமிருந்து எந்த விதமான உத்தரவாதமும் இல்லாமல் அமெரிக்கா கேட்டுக்கொண்டதற்கு நாம் போர் நிறுத்தத்துக்கு போறோம் அப்படின்னோம்னா இதனால் நமக்கு என்ன விளைய போகிறது? எதிர்காலத்தில் இதே எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் ஊக்குவிக்காது என்பதற்கு என்ன அத்தாட்சி?
இல்லை, இவ்வளவு தூரம் முன்னெடுத்த இந்திய அரசாங்கம் அதற்கான ஒரு உறுதித்தன்மையை பெறாமலா போர் நிறுத்தத்தையும் ஒத்துக்கொண்டிருக்கிறது?
இல்லையே. டிஜிஎம்ஓனுடைய வேலை என்ன? Director general of military operation வந்துட்டு எல்லையில ஏற்படக்கூடிய இந்த போர் நிறுத்த மீறல்களை எல்லாம் வந்துட்டு பத்தி பேசி அது நடவாமல் தடுப்பதற்காக ஒரு சந்திப்பு தான்.
ம்
அந்த இடத்திலிருந்து இந்த சம்மதம் இதற்கான ஒரு முயற்சி மேற்கொள்ளப்பட்டு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த இடத்திலேயே முடிக்கப்பட மூன்று முப்பத்தஞ்சுக்கு அந்த டிஜிஎம்ஓ இங்க இருக்க டிஜிஎம்ஓட பேசினாரு. அதானே சொல்றாரு அயலுறவு செயலாளர் தானே சொன்னாரு மிஸ்திரி.
ம்
அதோட நிறுத்திட்டாரு, அவ்வளவுதான். என்ன அடிப்படைன்னு என்ன சொல்றாரு? எங்க இருக்குது அடிப்படை? அதுதான் நான் கேட்கிறேன்.
ம்
அது எங்க இருக்கு? எந்த உறுதிப்பாடு எங்க இருக்கு? உறுதிமொழி எங்க இருக்கு? ஸோ டவுன் the line இன்னொரு ஆறு மாசம் கழிச்சு மறுபடியும் ஒரு தாக்குதல் நடக்குது, அப்புறம் நீங்க என்ன செய்வீங்க?
இல்லை, போர் நிறுத்த அறிவிப்பை இப்போது எதிர்பார்த்திருக்கிறோம்.
இந்த பாருங்க
அதற்கான என்ன மாதிரியான ஒரு ஒப்புதல் கிடைத்திருக்குங்கிறத அடுத்தடுத்த அறிவிப்புகள் வழியாக நம்ம பார்ப்போம். நான் அடுத்த கட்ட நகர்வில் உங்ககிட்ட வரேன்.
சண்முகவேல், சண்முக இல்ல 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 சண்முகவேல் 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 நீங்க வந்துட்டு நாடாளுமன்றத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் எவ்வளவு கொடூரமானதுன்றதை பாருங்க.
நான் திரு ஆ சொல்லுங்கள். ம்
மும்பையின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல், அதற்கு பிறகு இப்ப பகல்காவில் நடந்த தாக்குதல், புல்வாமாவில் நடந்த தாக்குதல், எவ்வளவு உயிரிழப்புகள், இவ்வளத்தையும் வந்துட்டு நம்ம சந்தித்ததற்கு பிறகு ஒரு உறுதியான ஒரு சரியான ஒரு அதிகபட்சமான நடவடிக்கைன்றது இப்ப எடுக்கப்பட்டதுதான்.
ம்
அப்போ அப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கை எடுக்கும் போது ஒரு உறுதியை கூட பெறாமல் அதை முடித்துக் கொள்வது அப்படின்றது எங்க கொண்டு போய்விடும்? அதுதான் என்னோட கேள்வி.
திரு அய்யநாதன் சார், அதாவது இந்த அறிவிப்பிற்கு பிறகு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தீவிரவாதத்திற்கு எதிராக சமரசம் இல்லாத நிலையை இந்தியா கொண்டு வந்துள்ளது அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இப்போ எனக்கு முன்னாடி பேசின மதிப்பிற்குரிய கர்னல் அவர்களும் மற்றவர்களும் ஒரு பெரிய க இது சொன்ன கருத்துக்கள்லாம் மதிப்பு வாய்ந்தது. ஏன்னா அவங்கெல்லாம் ஃபீல்டில் இருந்தவங்க.
ம்
நான் என்ன கேட்குறேன் அப்படின்னம்னா, எப்படிப்பட்ட தாக்குதல் இப்ப சீஸ்ஃபயர் அப்படின்னு இப்போ ஒன்று கொண்டு வந்திருக்கோம் இல்லையா? ஏற்கனவே ஒரு சீஸ்ஃபயர் வந்துட்டு இருக்கு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையே. எல்லையில வந்துட்டு அவங்க தாக்குதல் நடத்தும் போது நம்ம என்ன சொல்றோம்? It is ceasefire violation அப்படின்னு சொல்றோம். அப்பதானே டிஜிஎம்ஓ வராங்க உள்ள. அவங்கள கேட்டுக்கங்க, டிஜிஎம்ஓ அப்பதானே உள்ள வராங்க. அப்படி ஒரு வயலேஷன் வரக்கூடாது, வந்துச்சுன்னா நாம வந்துட்டு பேசி நம்ம தீர்த்துக்கலாம் அப்படின்றதுக்காக டிஜிஎம்ஓ மீட்டிங் நம்மளுக்கு வைக்கிறோம். அப்போ எதையுமே பாகிஸ்தான் வந்துட்டு பாகிஸ்தானுடைய ராணுவம் மதித்ததே இல்லை.
இது எப்படி அப்பாவிகளை வந்துட்டு குறி வைத்து அடிக்கிறாங்கன்றதை பாருங்க. அதாவது டு ப்ளீட் இந்தியா. நம்ம முதல்ல இதை ஆரம்பத்திலிருந்து புரிஞ்சுக்கணும். இந்த எல்லை தாண்டிய பயங்கரவாதம் அப்படின்னு சொல்லிட்டு கிராஸ் பார்டர் டெரரிசம் அப்படின்றதுல பாகிஸ்தானுடைய நோக்கம் என்ன? டு ப்ளீட் இந்தியா. இந்தியாவை நேரடியாக ஒரு போர்ல சந்திச்சு தோற்கடிக்க முடியாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தவங்க இந்தியாவை ரத்தம் சிந்த வைக்கணும் அப்படின்றதுக்காக அங்க இருக்கக்கூடிய முகாம்களுக்கு வரக்கூடிய அந்த இளைஞர்களை பயன்படுத்தி பயங்கரவாதிகளாக்கி ஆயுதபாணிகளாக்கி ஆயுதங்களை கொடுத்து அவங்க உள்ள அனுப்பி ஊடுருவல் செய்து தாக்குதல் நடத்தி கொண்டு வருகிறார்கள். இதுதான் இருபத்தஞ்சு முப்பது வருஷமா நடந்துட்டு இருக்குது. அப்போ நம்ம தாக்குறோம் அப்படின்றோம் ஒரு நோக்கம். இதுல மூணு ஒன்னா இருக்குது. பாகிஸ்தான் அரசு, பாகிஸ்தானுடைய ராணுவம், அவருடைய ஐஎஸ்ஐயும், பயங்கரவாதிகள் எல்லாரும் ஒன்னா இருக்கிறாங்க. இன்னைக்கு காத்தால அயலுறவு செயலர் வெளியிட்டாரு ஒரு படம், ஒரு அஞ்சலி செலுத்தக்கூடிய இறுதி மரியாதை படுத்தக்கூடிய படம். அந்த படத்துல என்ன சொல்லுது? அந்த படத்துல அஞ்சலி செலுத்துறாங்க. அந்த அஞ்சலி பிரேயரை பாடுறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு லஷ்கர் இ தைபானுடைய கமாண்டர். அதுல கலந்துட்டு இருக்கிறவங்க யாரு அப்படின்னு பார்த்தா அமெரிக்கா, அது பாகிஸ்தானுடைய பிரைம் மினிஸ்டர், பாகிஸ்தானுடைய பிரசிடென்ட் எல்லாரும் கலந்துட்டு இருக்கிறாங்க. அங்க இருந்த பயங்கரவாதிகளோட இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தா அங்க எம்பியினுடைய ஒரு பையன். இவ்வளவு பாகிஸ்தான் செய்தித்தாள்களில் இருந்து நாம் பெற்ற செய்தி. இவங்க எல்லாம் ஒன்னா இருக்கிறாங்க அப்படின்றதுக்கு அத்தாட்சி இந்த படம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரு மிஸ்ரா காட்டு மிஸ்திரி காட்டினார்ல. அப்ப இந்த அளவுக்கு மோசமான ஒரு நாட்டை எந்த விதமான நிபந்தனைகளும் இல்லாமல் திடீரென்று அமெரிக்கா சொல்லுதுன்றதுக்காக ஒரு சீஸ்ஃபயரை பண்றோம் அப்படின்னா என்னை பொறுத்த வரைக்கும் this is somewhat meaningless. நம்ம எடுத்த இவ்வளவு பெரிய முயற்சி, நமது வீரர்கள், நமது நாட்டு படைகள் எடுத்த இவ்வளவு பெரிய மாபெரும் முயற்சி சாதாரண விடயம் கிடையாது. ஒன்பது முகாம்களை வந்து அடிக்கிறது, அடிச்சு நிரவி நாசம் பண்றது அப்படின்றது சாதாரண விடயம் கிடையாது. இப்ப ஐயாக்கள் சொல்றதுன்னா நான் ஒத்துக்கிறேன், இவ்வளவு வந்துட்டு ஒரு அஞ்சு வருஷம் தள்ளிடுச்சு, பின்னுக்கு தள்ளிடுச்சு. ஆனாலும் வரும்ல. நீங்க எல்லாருக்கும் நான் நினைவு மூட்டுறேன், ரெண்டாயிரத்தி ஒண்ணு நாடாளுமன்றம் தாக்கப்பட்ட போது நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள பூந்திருந்தாங்கன்னா அப்ப அங்க இருந்த எம்பிக்களை வந்துட்டு அவங்க பணைய கைதிகளாக்கி அவங்க நினைச்சது எதை வேணாலும் சாதிச்சிருக்க முடியும். ஆனா உள்ள வராத அந்த நாடாளுமன்றத்தினுடைய பாதுகாப்பு படை வீரர்கள் தங்களுடைய இன்னுயிரை தந்து செத்ததுனால தான் அவங்களால உள்ள நுழைய முடியல. கையெறி குண்டுகள், கன்ஸ் எல்லாத்தோட அவங்க வந்துட்டு ஃபயர் பண்ணாங்க. அப்படி இருந்தா அது தாக்கணும். அதுக்கப்புறம் நம்ம படை நடத்தணும், ஆபரேஷன் பராக்கிரமம் ரெண்டாயிரம் கோடி செலவு பண்ணி நடத்தணும். அன்னைக்கு இதே மாதிரிதான் அமெரிக்காவுடைய தலையீடு. அன்னைக்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பு செயலர் போவல் அவர் வந்தாரு, பேசினாரு, அதோட கைவிட்டுட்டோம், நம்ம வித்ட்ரா பண்ணோம். What is the benefit?
எந்த அட்வான்டேஜ் நம்மளுக்கு கிடைச்சது சொல்லுங்க அந்த பயங்கரவாதத்திற்கு எதிராக? We are not telling anything about Pakistan, against Pakistan. பாகிஸ்தானுடைய அட்மினிஸ்ட்ரேஷனும் அரசும் பாகிஸ்தானுடைய ராணுவமும் அவனுடைய உளவு பிரிவும் இந்தியாவை தொடர்ந்து ரத்தம் சிந்த வைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு செயல்படும் பொழுது இதை எப்படி நிறுத்துவது? அதுதான் இங்க கேள்வி. அமெரிக்கா சொல்றது நம்ம ஒத்துக்கிட்டோம் அப்படின்னா அமெரிக்கா எங்க சொல்யூஷனை கொண்டு வந்திருக்கிறாங்க? It's meaningless. America சொன்னா பாகிஸ்தான் கேட்டுக்க போதுங்க. ஏன்னா அமெரிக்கா சொல்லிதான் இன்னைக்கு ஒரு பில்லியன் டாலர் வந்துட்டு ஐஎம்எஃப்ல இருந்து அவனுக்கு கிடைச்சிருக்குது, அவன் ஒத்துக்குவான். ஆனா மத்ததுக்கெல்லாம் எப்படி நம்ம பைலேட்டா எல்லாத்துக்குமே நம்ம செஞ்சோம். இறப்பு உறவுகள்ல எல்லாமே பண்ணோம். வாஜ்பாய் இருக்கும் போது ஆக்ரா பேச்சுவார்த்தை, அதுக்கப்புறம் மன்மோகன் சிங் இருந்த போது bus diplomacy, confidence building measures, most preferred nation status, இவ்வளத்தையும் கொடுத்ததுக்கு அப்புறம் அவ்வப்போது ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடக்கும், எல்லாம் போயிடும். சாவரவங்களுக்கு என்னங்க இருக்கு? இவங்கள செத்து போனாங்களே, இவங்க சாகக்கூடியவங்களா? கேட்கிறேன் நான் இந்த கேள்வியை. இன்னைக்கு கூட ஜம்மு அண்ட் காஷ்மீர் பகுதிகளில் நீங்க பாத்தீங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு பேருக்கு மேல செத்ததா ராணுவ தரப்பினுடைய செய்தி நம்மளுக்கு சொல்லுது. இதுக்கெல்லாம் என்ன பதில்? அதான் நான் கேட்கிறேன். அப்போ ஒரு சீஸ்ஃபயர் அப்படின்றோடனே தற்காலிகம் அப்படின்னு சொல்றதெல்லாம் I agree. இன்னைக்கு கூட உங்க படைகளுடைய தளபதிகள் வந்துட்டு இன்னைக்கு இரவு பேச போறாங்க. We are we are very eager to listen to them. இந்த நாட்டினுடைய ஹீரோக்கள்ங்க இவங்கெல்லாம். உங்க பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருக்கிறவங்க எல்லாம் ஹீரோக்கள். அவங்கெல்லாம் அவங்களாம் ஒருபோதும் அவங்களுடைய உயிரை சிந்திச்சது இல்லை. ஆனா நம்ம சிந்திக்கணும்ல, அவங்க எடுக்கக்கூடிய அந்த மூவுக்கு என்ன விதமான பலன் கிடைச்சது நம்ம. அதான பொலிட்டிக்கல் லீடர்ஷிப் அழகு. நான் அந்த இடத்த தான் நான் சொல்ல வரேன். இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப அதான் தாங்க முடியல. ஐயா அவர்கள் சொன்னார்கள், இது வந்துட்டு ஒரு ஏமாற்றத்தை அளிக்கிறது. அது எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுங்களா? அது ஒரு கர்னல் வந்துட்டு சொல்றாரு அப்படின்னா அது எவ்வளவு பெரிய வார்த்தை தெரியுமா அது? ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு முயற்சி பத்து நாள் திட்டமிட்டு இந்த நாட்டு பிரதமராலும் இந்த நாட்டு தலைமையாலும் நீங்க பார்த்து உரிய பதிலடி கொடுக்கிற சுதந்திரம் கொடுத்து அந்த சுதந்திரத்தை சற்றும், அதாவது கொஞ்சம் கூட நூல் தவறாம எந்த விதமான அவங்களுடைய பொது அசட்ஸையும் பாதிக்கல, மக்களுக்கு பாதிப்பு ஏற்படல. நேற்று கூட நடந்த தாக்குதல்ல பாத்தீங்கன்னா பாகிஸ்தானுடைய ஏர்போர்ஸனுடைய அந்த கமாண்டர் தான் குறி வச்சு அடிச்சிருக்கிறாங்க. நம்ம பத்திரிகையாளர்கள் நாங்களாம் அதெல்லாம் உத்து கவனிக்கக்கூடியவங்க. அதனால நான் சொல்ல வரேன். சோ இந்த சீஸ்ஃபயர் அப்படின்ற ஒரு விடயம் அமெரிக்கா சொல்லுச்சு அப்படின்னா எங்க இதனுடைய விரிவு இருக்குது? Where is the expansion? எந்த விதமான நிபந்தனை நம்மளுக்கு விதிக்கப்படலை அப்படின்றாங்க.
என்ன நிபந்தனை? எதுவுமே இல்லாத எப்படி ஒரு போர் நிறுத்தம்? See, this seems ridiculous. இது ஏற்றுக்கொள்ள முடியாது.
இல்லை, அறிவிப்பு இப்போ வெளியாக இருக்குது. மற்ற மற்ற நிகழ்வு மற்ற அறிவிப்பு என்னங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இன்று மாலை தான் இந்த அறிவிப்பு வெளியாக இருக்குது. என்ன காரணத்திற்காக தற்காலிக இந்த ஒப்பந்தத்திற்கு கூட இந்திய அரசாங்கம் ஒத்துக்குச்சு அப்படிங்கிற அறிவிப்பு வரதான் போகிறது.
இல்ல ஐயா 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 சுரேஷ் பாபு சொன்னாரு, நான் ஒத்துக்கிறேன், நான் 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 ஒத்துக்கிறேன். நான் என்ன சொல்ல வரேன்னா ஐயா, ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கங்க.
ம் ம்
ஒரு நாட்டுக்கு ஒரு அரசு செய்தியை விடுக்கும் போது ஒரு நிகழ்வு தொடர்பான அடிப்படைகளை அது வெளிப்படுத்த வேண்டும். இப்ப தாக்குதல் நடத்துறது நம்ம எவ்வளவு சொன்னோம், காரணங்களை சொன்னோம். நிறுத்துறதுக்கு என்ன காரணங்கள் இருக்கு சொல்லுங்க.
திரு அய்யநாதன் சார், உங்களுடைய நிறைவு கருத்து
இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப முப்படை தளபதிகளும் இன்னைக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல சந்திக்க போறதா இருக்காங்க.
சுருக்கமாக
அவங்க விளக்குவாங்க. ஸோ அவங்க என்ன சொல்றாங்கன்றதை வந்துட்டு நம்ம கருத்தில் எடுத்துக்கிட்டு தான் நம்ம அடுத்தபடியா பேசக்கூடியதை பத்தி முடிவு எடுக்கணும்.
பேச முடியும்.
ஏன்னா அவங்க தான் இவ்வளவு தூரம் இந்தியாவுடைய இந்த மானத்தை காப்பாற்றினவங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத கேட்டுக்கிட்டு நம்ம ஃபர்தரா பேசுவோம்.
நிச்சயமா.